காயத்ரி
அண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நைட் வந்து சமையல் செய்ய போகிறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமாங்க.
அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க.
எஸ்.
அதுக்கு முன்னாடி என்னென்னா, காயத்ரிக்கு வந்து கொஞ்சம் காது கேட்கறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வர வர கொஞ்சம் 100% ஒரு 20% இழந்து விட்டார் போல இருக்குது.
<laughs>
எதுவுமே காது கேட்கறதில்ல.
ஆமா.
சரி, காது தான் கேட்கறதில்ல பாவம் அப்படின்னு நினச்சா கண்ணும் தெரியறதில்ல. பச்சை மிளகாய் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிற கவரில் ஏங்க பீன்ஸுக்கு கேரட்டுங்க, பீன்ஸுக்கு நான் காயே எடுத்துகிட்டு வரல அப்படிங்கிறது இங்கே இருக்குதுல.
<laughs> அதே மாதிரி குறுகுறுன்னு பார்த்து காமெடி பீன்ஸ் மட்டும் கேரட்டே காணோம்.
இதில் வேற நான் இப்போ தான் அதுலேருந்து பச்சை மிளகாய் எடுத்து வேற வைக்கிறேன்.
<laughs>
அதையும் பார்த்துட்டு நீ சொல்கிறேன்னு எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப நீ.
கவனம் இல்லைங்க.
கவனக்குறைவு இந்த வயசுல உனக்குலாம். வயசான முறை
வயசாயிருச்சுங்க. அப்புறம் நான் என்ன குமரியா?
18 வயசுல, 18 வருஷமா இன்னும் 18 வயசுலயே இருக்கிறங்கிற மாதிரி அந்த கதையில இல்லை என்கிட்ட.
இல்ல 24 வயசு ஆகுது.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி அப்படின்னு,
வெஜிடபிள் பிரியாணி. எங்க அண்ணியோட சொல்லுவாங்க பிரியாணி. நம்ம ஒரு சிலர் பிரியாணிம்பாங்க. எங்க அண்ணி வந்து பிரியாணி பிரியாணிம்பாங்க.
பிரியாணி அப்படி.
ஆமா பிரியாணி.
சரி, இனிமேல் பிரியாணி அப்படின்னு சொல்கிறேன் சரியா?
<laughs>
பிரியாணி வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி, அது நம்ம ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம்.
ஆ ஆமாங்க.
நாங்கள் வந்து இந்த உரலில் தான் நான் அதாவது இடித்து எடுத்துக்குவேன்.
ஆ இஞ்சி இது சும்மா போட்டுக்கறக்குங்களா அப்படியே?
இஞ்சி பூண்டெல்லாம் அது வந்து சும்மா முழுசாக போட்டுக்கிறதுக்கு பட்டை கொஞ்சம், ஏன்னா ரொம்ப கசப்பிடிச்ச மாதிரி இருக்குன்ட்டு.
ஓகே. ம்
அப்புறம் பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ம்
காயத்ரி அவர்கள் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆமாங்க.
நாளைக்கு வந்து அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் ரிப்ளை வீடியோ போடுறேன். நான் பேட்டி எடுத்து காயத்ரி ஒரு மைக் எடுத்து வந்து ஒவ்வொரு கமெண்ட்டாக வாசிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சரியா? கவலைப்படாதீங்க, இன்றைக்கி வரலின்னு நினச்சிக்காதீங்க, நாளைக்கு வரும்.
நாளைக்கு கண்டிப்பா வரும் அப்படிங்கிறீங்களா?
இந்த வேலையெல்லாம் இவங்க செய்வாங்க. நான் வந்து தாளிச்சு விட்ருவேன். தாளிச்சு விட்ற மட்டும் இந்த பெரிய மேல் வேலை மட்டும் நாம, இந்த சின்ன அடிப்பொடி வேலையெல்லாம் இவங்க சித்தாள் வேலை கொத்தனார் வேலையை வாங்கல, அது மாதிரி வேலை தான் நம்ம டச்சப் மட்டும்தான் நான்.
ஆமா. <laughs> அந்த மாதிரி நானு <laughs>
அதனால் இப்போ இவங்கெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நான் போய் இப்போ எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுக்க போடுறேன்.
தாளிச்சுட்டு இந்த கட்டையை கொண்டாந்து கொடுங்க காய்கறி இருக்கப்பத்த.
ஓகே,
ஆனா எங்க அண்ணி பாருங்க இந்த மாதிரி கத்தி வாங்கி வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
டக்கு டக்குன்னு அரிஞ்சிடுறது சூப்பரா ஈஸியா இருக்குது.
வீடியோவில் வேறு இப்படி காட்டிகிட்டே இருக்காதம்மா, எனக்கு எல்லோ டாலர் இல்லைன்னா ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போகிறாங்க யூடியூப்பில். சட்ட விரோதமான செயலில் ஈடுபடுறீ.
நீ வேற அதை எத்தனை வயசா தூக்கி காட்டுறீங்களா? சரி ஓகே ஓகே.
அது வந்து பூ மாதிரி இருக்கும்.
ஆ
இது ஒரே நேரெல்லாம் பூ மாதிரி இருக்கும். நான் வாங்கும்போது அந்த அம்மாட்ட கேட்குற கடையில், என்னங்க இது பூ மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க, நேராக இருந்தாவே ஒழுங்கா அறியாது, நீங்கள் வேறு இப்படி இல்லைம்மா இது நல்லா இருக்கு நல்லா இருக்குறாங்க. வாங்கிட்டு வந்து புதுசில் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு வித்தியாசமாக. நான் இப்போ சூப்பராக எப்படி டக்கு டக்குன்னு வேலையாகுது பார்த்தியா?
சூப்பரா இருக்கு. ஆமாங்க.
ஓகே, இப்போ தாளிச்சு விட்டு
இந்த பலகையிலவே எல்லாத்தையும் வச்சுக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு இவங்க சொல்றாங்க, நீயும் ஏறி உட்காந்துக்கோ அப்படிங்கிறாங்க.
சுற்றியும் வச்சிருவோன்னு நீயும் மேறி உட்காந்து அதுலேயும் உனையும் தாளிச்சு கொட்டிடுறோம் விட்டு.
குக்கர் தாங்குமா இல்ல இதுதான் என்னை வந்து எங்காவது
அவங்க கமெண்ட்ல சொல்லவே தேவையில்லை, நீயே சொல்லிக்குவ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இதெல்லாம் தாளிச்சு விட்டு இன்றைக்கி சாப்பாடு எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ஓகேவா? ரொம்ப பேசிகிட்டு இருந்தோம்னா அடிச்சு போடுவாங்க. 9 மணி ஆக போகுது, இப்போவே 8:30 ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் வேலையை செய்யணும்.
ஆமா, அத்தை வேற டயர்டா இருக்காங்க, சாப்பிட்டு தூங்கணும்ல.
இப்போ தான் நாங்கள் டீ குடித்தோம். ஓகே, இப்போ சமையல் முடிச்சுட்டு அப்படியே சமையல் செய்ய செய்ய வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ம்.
ஓகேங்களா?
ஆமா, எப்படி சமையல் செய்யறதுன்னு இப்போ அப்படியே எடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
அதான் எல்லா வீடியோலையும் போட்டாச்சு, அதவே ஓட்டுருந்தா அவங்க ஓடிடுவாங்க. அம்மா தாயே, நீ இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் கொண்டு கொண்டு பொழுதுனிக்கு வராத, தயவு செஞ்சு கம்முனு அப்படிம்பாங்க. ஓகே, இதை தாளிச்சு விட்டு சாப்பாடு எப்படி இருந்திருக்குன்னு காட்டலாம். ஓகே, ரெடி பண்ணி வைம்மா சீக்கிரம்.
ஓகே, வாயை பார்த்துட்டு இருக்காதுங்கிறீங்க.
வெத்தலை கொட்டுற மாதிரி கொட்டி போட்டு கொட்டுற கிளவையாட்டம், கண்ணும் தெரியல காதும் கேட்கல அப்படின்ட்டு.
கிளவியாட்டம் உட்காந்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பாடு விசில் வந்து விசில்
ஆமா, திடீர்னு ஃப்ரெண்ட்ஸுங்க நானே பயந்துட்டேங்க.
அட பாவி, என்னடா நம்மளை ஃப்ரெண்ட்ஸுங்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறேன். சாப்பாடு விசில் வந்து விசில் அடங்கிருச்சு.
ம்.
என்ன லட்சணத்தில் வந்துருக்குன்னு
நல்லா இருக்கும், பயப்படாம ஓபன் பண்ணுங்க.
அப்பா, இங்கே பாருங்க கலர், பயந்துராதீங்க கலர் ஒன்று.
ம். அதானே நானும் ஷாக் ஆயிட்டேன்.
பயப்படாது, எப்பயுமே இப்படி வரும்.
மஞ்சத்தூள் போடுவீங்களா?
லைட்டாக போடுவேன் ஒவ்வொரு டைமு.
சரி சரி.
தக்காளி நிறைய போட்டோன்னா போட மாட்டேன், ஏன்னா அதுவே ரோஸ் கலரில் இருக்கும்ல.
ஆ.
இன்னைக்கு தக்காளியே இல்லையே.
ஆமாங்க. தக்காளி எல்லாம் சின்ன சின்ன காயா, அந்த அளவுக்கு பழுத்த பழமா இல்லை.
அவ்வளோதான் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருந்த தக்காளி எல்லாமே போட்டோம்.
ம்.
இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி போட்டோம்னா நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது சாப்பாடு பார்க்க.
கலர்ஃபுல்லாக அந்த ஃபுட் கலர் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஃபுட் கலரே நம்ம சேர்த்த தேவையில்லை.
ம் ம்.
தக்காளி இல்லாத காரணத்தினால் கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. சரி ஓகே, எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
<laughs> ஆ.
டேஸ்ட்டு தான் முக்கியம்.
<laughs> கலர் முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் முக்கியம்.
பரவாயில்ல, உதிரி உதிரியாக வந்துச்சு. எனக்கு டேஸ்ட் இல்லைனாலும் இந்த உதிரி உதிரியாக இருக்கும், என்ன அப்போ நல்லா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் எங்கள் அம்மாவை கொடுத்தே டெஸ்ட் பண்ணிடலாமா?
ஆ ஓகே. அத்தை.
இன்னும் காய் நிறைய வெட்டி போட்டிருக்கலாம். நான் டைம் ஆயிடுச்சு, டயர்டும் ஆகிப்போச்சு.
ஆமாங்க. ம்.
பிரியாணின்னு பேர் வச்சுக்க வேண்டியது ஏதோ ஒன்று செஞ்சு.
<laughs> நல்லா தான் இருக்குங்க.
தயிர் வேற இல்லை, மறந்துட்டேன் பார்த்தியா? எல்லாமே
அப்போதே நான் கேட்டேன், மறந்துட்டேன் பாருங்க.
10 மணி ஆ போகுது, 9:30 ஆயிடுச்சு.
ம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா, என்ன சப்பையாக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லு. தயவு செஞ்சு.
கரெக்டாக இருக்குது.
ம்.
ஆனால் என்னமோ மாதிரி இருக்குது இது.
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது காயத்ரி. நம்ம கோயிலில் அன்னதானம் போடுவாங்களா, அதே மாதிரி செமையாக இருக்குது.
சரிங்க அத்தை. ஆமாங்க. ம்.
என்னமோ ரெண்டே உப்பு பத்தாத மாதிரி இருக்குது.
சூடா சாப்பிடும்போது அது எப்பவுமே உப்பு கொஞ்சம் கம்மியா தெரியுங்க அத்தை.
நல்ல வேலை பத்தாத மாதிரி இருக்குதா? நான் கூட அதிகமாக இருக்குமோன்னு பயந்துட்டு இருந்தேன்.
<laughs>
கரெக்டாக இருக்கிற மாதிரியும் இருக்குது, சப்பையாக இருக்கிற மாதிரியும் இருக்குது.
ம். அது சூடா இருந்தா தான் கொஞ்சம் தெரியுங்க அத்தை.
ஆராதனா குட்டி தூங்கிட்டாங்க.
ஆனால் சூப்பராக இருக்குது.
ம். சாப்பிடுங்க அத்தை.
ஆராதனா குட்டி
சாப்பாடு சூப்பராக இருக்குது.
ம்.
தூங்கிட்டாங்க.
சுகாஸ் குட்டிக்கு வந்து பசிக்கலையாம, ஈவினிங் சாப்பிட்டதுனால பசிக்கலின்ட்டாங்க.
ஐயோ! சாயந்தரம் சாப்பிட்டா நைட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இவங்கள வச்சுட்டு.
அதனால நாங்க 3 பேர் தான் வந்து சாப்பிட போறோம்.
ம்.
இளவரசன் வந்து ஊருக்கு போயாச்சு. ட்ரெஸ் எல்லாம்
ஆமாங்க.
ம்
எட்டு வரக்காக போயிருக்கிறாங்க.
ம்.
ம்.
நாளைக்கு கோவிலுக்கு போகணும்ல, அதனால ஓகே.
ஆமாங்க. ம்.
அதனால நாங்கள் 3 பேர் சாப்பிட போறோம்.
அனைவருக்கும் இனிய
<laughs>
இரிய இரிய
எனக்கு காலையிலேருந்து சாப்பிடாம ஒரே மயக்கமா இருக்குதுங்க நண்பர்களே.
எங்களுக்கு எங்க ஃபேமிலிக்கே அப்பப்போ வாய் கொளருங்க, அப்படித்தான் பேசுவோம்.
இல்லைங்க, காலையில புளிச்ச கீரையோட சூப்பரா இருந்துச்சுங்களா.
அது நான் இருந்தேன்னா அந்த இடத்துல நல்லாவே வளருங்க.
அது என்னமோ கீரை சாப்பிட்டு சரி மீட்டிங் முடிச்சுட்டு வந்து சாப்பிடலான்னு சாப்பாடு எடுத்து போகாம போய் ரொம்ப டயர்டுங்க.
ஆ.
எப்ப வந்ததுங்க? வரும்போது கரெக்டா 7 மணி.
காலையில போனவைங்க காலையில ஒரு நேரம் சாப்பாடு தாங்க.
ஆமாங்க,
மத்தியானம் சாப்பிடவே இல்லைங்க.
ரொம்ப டயர்டுங்க நண்பர்களே.
சாப்பாடெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துட்டு போனா தான் நாங்கள் போட்டு தர சொல்லி தான் நான் போட்டே கொடுத்துருக்கோம்.
அத்தை போனோனே வந்துடலாம்னு நெனச்சிருக்கிறாங்க. அந்த ஏதோ ஃபார்ம் குடுத்துட்டு வந்துரலான்ட்டு.
ஆமா.
அப்புறம் பார்த்தா இவ்ளோ நேரம் ஆயிப்போச்சுங்க.
அப்புறம் வந்து இன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, எங்க அம்மாவை பாக்குறதுக்கு, எங்களெல்லாம் பாக்குறதுக்கு, ஆதிக்குட்டி பாக்குறதுக்கு வந்தாங்க.
அனைவர்
ஆமாங்க.
அந்த வீடியோ போட்டது நம்மள ஃபீல் பண்ணி அதனால அவங்க வந்தாங்களாமா.
ஆ.
பேரனை பாக்குறதுக்காக வந்துட்டு அவ்வளவு சந்தோஷமா பார்த்துட்டு போனாங்க. வீடியோ கிளிப் எடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா எடுக்கல. எங்க அண்ணா எடுத்து போட்டிருப்பா, அப்படி பார்த்துருப்பீங்க.
ஆமா. இலாகாய் ரைட்ல போட்டுருக்காருங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
<laughs> ஆமாங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாப்பாராமா. எனக்கு வந்தோடனே இவர் பரவாயில்லையே.
<laughs>
ஏன்னா பெரியவங்க எல்லாம் சொன்னாங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். சின்ன பொண்ணுங்க எப்பவுமே போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கறனால பாப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்றவங்களாமா, பெரிய ஃபேமிலி, நம்ம வீடியோ பாக்குறாங்க, அங்கிருந்து நம்ம
ஆமா. ம்.
அப்புறம்
பாக்குறாங்க.
காட்டு வேல விவசாயம் பண்ணி.
நிலமெல்லாம் நிறைய இருக்குது, ரொம்ப சொத்து சுகம் இருக்குன்னு சொன்னாருங்களாமா. பரவாயில்ல, இவ்வளவு அன்பா எங்களை பார்க்க வந்துக்கிறாரு. அவருக்கு அவர் நினைச்சு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அதாவது ஏன் சொன்னாருன்னா, அவரா சொல்லல, நான் அந்த இடத்துல ஏரியாவில எப்படிங்க தோட்டங்காடெல்லாம் விற்பனை ஆகுது, சைட்டெல்லாம் என்ன ரேட்டு. ஏன்னா முருகன் புது
சரிங்க நண்பர்களே, நான் எம்ஜிஆர் படம் பார்க்குறேங்க.
<laughs> எங்க அத்தை எம்ஜிஆர் பிரியர்.
குருமந்தூர் சைடு வந்து ரேட் கொஞ்சம் குறைவும்பாங்க. அதனால அவர் அந்த சைடுங்கனால கேட்கறதுக்காக விசாரிச்சே சொன்னாரு.
ம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போறோம். ரொம்ப பசிக்குது, 10 மணி ஆயிடுச்சு.
ஆமாங்க.
சாப்பிட்டு வந்து உங்களுக்கு முடிஞ்ச வீடியோ கண்டினியூ பண்றேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க. ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து எந்திரிக்கிறதுக்குள்ள சாப்பிட்டுக்கலாங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம். உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
ஆமாங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சாப்பிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன்.
ஓகே.